கிடா சுங்கை பட்டாணி தஞ்சோங் டாவாயிலுள்ள மீனவ கிராமத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏராளமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. அவர்களில் ஒருவர் கடும் தீப்புண் காயங்களுக்கு ஆளாகி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளார். தகவல் அறிந்த பிரதமரின் சிறப்பு விவகாரங்களுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் உடனடியாக களத்திலிறங்கி நிலவரத்தை கண்டறிந்தார். MPN மாநில உதவித் தலைவர் we. Arumugam அவருடன் இணைந்து கண்காணிப்பில் ஈடுபட்டார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையானவற்றை கண்டறிந்து சண்முகம் அறிக்கை அளித்தார். இதையடுத்து அரசாங்கம் பிரதமரின் சிறப்பு ஒதுக்கீடாக 80,000 ரிங்கிட்டை அறிவித்தது. பாதிக்கப்பட்ட 16 குடும்பங்களுக்கு நிதி அமைச்சருமான டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அரசியல் செயலாளர் முகமது காமில் அப்துல் முனிம் அதனை நேரில் வழங்கினார். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5,000 ரிங்கிட் வழங்கப்பட்டது. அவர்களில் 14 குடும்பங்களின் வீடுகள் தீயில் முற்றாக அழிந்த நிலையில் மேலும் 2 குடும்பங்களின் வீடுகள் சேதமடைந்துள்ளன. அவர்கள் அனைவரும் தஞ்சோங் டாவாய் சுங்செங் சீனப்பள்ளி மண்டபத்தில் உள்ள தற்காலிக துயர் துடைப்பு மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமை குறித்து பிரதமர் அதிக அக்கறை காட்டியதாகவும் அவர்களின் துயர் தீர்க்க இந்த சிறிய நிதியுதவி துணை புரியும் என்றும் காமில் கூறினார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தேசிய கால்பந்து மேம்பாட்டுக்கான நிதி ஒதுக்கீட்டை அரசாங்கம் 30 மில்லியன் ரிங்கிட்டுக்கு உயர்த்துகிறது. 2025 வரவு செலவு அறிக்கையில் 15 மில்லியன் ரிங்கிட் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் கூடுதல் நிதியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்துள்ளார். அது தனியார் துறையின் பங்களிப்பாக இருக்கும் என்றார் அவர். கூடுதல் நிதி ஒதுக்கீடானது தேசிய கால்பந்து அணியை வலுப்படுத்தி ஆசிய ஜாம்பவானாக உருமாற்றும் அரசாங்கத்தின் கடப்பாட்டை புலப்படுத்துவதாக பிரதமர் சொன்னார். அனைத்துலக போட்டிகளுக்கு மலேசியாவை தயார் செய்யும் முயற்சியில் அனைத்து மட்ட கால்பந்து வளர்ச்சி திட்டங்களுக்கு அந்நிதி பயன்படும். தனது கட்டமைப்பை மறுசீரமைக்க மலேசிய கால்பந்து சங்கமான FAM-க்கும் அது உதவியாக இருக்கும் என டத்தோஸ்ரீ அன்வார் கூறினார். இவ்வேளையில் மலேசிய கால்பந்து வளர்ச்சிக்கு ஜோஹர் இடைக்கால சுல்தான் துங்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் தொடர்ந்து ஆதரவு கரம் நீட்டுவார் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். கால்பந்து போட்டியில் TMJயின் பரந்த அனுபவமும் அடைவு நிலையும் அனைத்துலக தொடர்பும் தேசிய அணிக்கு விலைமதிப்பில்லா சொத்து என டத்தோஸ்ரீ அன்வார் வர்ணித்தார். JDT அணியின் மூலம் வெற்றிகளை குவித்தவரான துங்கு இஸ்மாயில் அண்மைய காலமாக தேசிய அணிக்கு பல்வேறு வகையில் உதவி வருகிறார்.
துபாயில் நடைபெற்ற 24 ஹவர்ஸ் என்டூரன்ஸ் கார் பந்தயத்தில் நடிகர் அஜித் குமாரின் அணி 3வது இடத்தை பிடித்து பரபரப்பை ஏற்படுத்தியது. அஜித் குமார் ரேசிங் டீம் ஒட்டுமொத்தமாக 23வது இடத்தை பிடித்தது. போர்ஷே 992 பிரிவில் மூன்றாவதாக வந்ததும் அஜித் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தார். தனது அணியினருடன் வெற்றியை கொண்டாடியதோடு இந்திய தேசிய கொடியை ஏந்தி பந்தய அரங்கை வலம் வந்தார். பந்தயத்திற்கு முன்பு பயிற்சியில் ஈடுபட்ட போது விபத்தில் சிக்கிய அஜித் மீண்டு வந்து 3வது இடத்தை பிடித்திருக்கும் நிலையில் GT4 பிரிவில் அவருக்கு ஸ்பிரிட் ஆஃப் the race விருதும் வழங்கப்பட்டது. அஜித்தின் வெற்றியை அவரின் மனைவி ஷாலினி, மகள் மற்றும் மகன் கொண்டாடிய வீடியோவும் வைரலாகியுள்ளது. அஜித்தின் நெருங்கிய நண்பரும் நடிகருமான மாதவனும் பந்தயத்தை நேரில் காண சென்றிருந்தார். அஜித் வெற்றி பெற்ற தருணத்தை வீடியோவில் பதிவு செய்து எக்ஸ் தளத்தில் வாழ்த்து கூறி மகிழ்ச்சி தெரிவித்தார். இவ்வேளையில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நடிகர் கமல்ஹாசன், விஜய், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட திரையுலக பிரபலங்களும் எக்ஸ் தளத்தில் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இளமை காலம் முதலே மோட்டார் சைக்கிள் மற்றும் கார் பந்தயங்களில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் அஜித் இதுவரை குறிப்பிடத்தக்க வெற்றி எதனையும் பெற்றதில்லை. இந்நிலையில் தனது 53வது வயதில் இந்த துபாய் பந்தயத்தில் பெற்ற வெற்றியானது அவரின் விடாமுயற்சிக்கு பலனாக அமைந்துள்ளது. அதனை அவரது தீவிர ரசிகர்கள் தங்களது வெற்றியாக கொண்டாடி வருகின்றனர். நேற்று தொடங்கிய PLKN 3.0 எனப்படும் தேசிய சேவை பயிற்சி திட்ட அமலாக்கத்திற்கு அரசாங்கம் முழு தயார் நிலையில் உள்ளது. பங்கேற்பாளர்களின் தங்குமிட வசதி, ஆரோக்கியம், உணவு உள்ளிட்டவை அதில் அடங்கும் என தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ காலித் நோர்டின் கூறினார். நேற்று தொடங்கியது சோதனை முறையிலான பயிற்சியாகும். இவ்வாண்டு அதுபோல் மேலும் 3 பயிற்சிகள் இருப்பதாக நேற்று பங்கேற்பாளர்களை நேரில் சந்தித்த போது அமைச்சர் சொன்னார். தன்னார்வ முறையில் அப்பயிற்சியில் பங்கேற்றதற்காக அவர்களுக்கு வாழ்த்தும் தெரிவித்தார். மலேசிய இளைஞர்களிடையே தேசபக்தி, தேசிய ஒற்றுமை மற்றும் பண்பை கட்டியெழுப்புவதையும் உடல் மற்றும் மனப்பயிற்சியின் மூலம் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் திறனை அவர்களுக்கு வழங்குவதையும் நோக்கமாக கொண்ட இந்த பயிற்சி முகாமில் மொத்தம் 120 பயிற்சியாளர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டுள்ளனர். கோலாலம்பூரில் அஸ்கார் வத்தானியா 515வது பட்டாளத்தின் இராணுவ முகாமில் பிப்ரவரி 25 வரை 45 நாட்களுக்கு அவர்கள் பயிற்சியை மேற்கொள்வர்.
அமெரிக்கா லாஸ் ஏஞ்சலஸில் காட்டு தீ தொடர்ந்து மோசமாகி வருவதால் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த 3 மலேசிய மாணவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அமெரிக்காவுக்கான மலேசிய தூதர் டாக்டர் ஸ்ரீ முகமது நஸ்ரி அசீஸ் அதனை உறுதிப்படுத்தினார். புதன்கிழமை வரை பலத்த காற்று வீசும் என அறிவிக்கப்பட்டிருப்பதால் காட்டுத்தீ வேகமாக பரவலாம் என அஞ்சப்படுகிறது. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அம்மூவரும் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். நிலைமை மேலும் மோசமடைந்தால் ஏராளமான மலேசிய மாணவர்கள் வெளியேற்றப்படலாம். அவர்களுக்கான தங்குமிட வசதியை தூதரகம் ஏற்பாடு செய்து வருவதாக நஸ்ரி சொன்னார். கலிபோர்னியா காட்டுத்தீயில் 14 மலேசிய மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக உயர்கல்வி அமைச்சு முன்னதாக உறுதிப்படுத்தியது. அவர்களுக்கு உரிய உதவிகள் வழங்கப்பட்டு தேவைப்பட்டால் அங்கிருந்து வெளியேற வேண்டிய திட்டம் குறித்தும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சு கூறியது. வரலாறு காணாத காட்டு தீயால் லாஸ் ஏஞ்சலஸ் பற்றி எரிகின்றது. இதுவரை 16 பேர் அதில் உயிரிழந்துள்ளனர்.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
Sabah செம்புர்னாவில் 3 கார்கள் சம்பந்தப்பட்ட விபத்தில் ஓர் ஆண் குழந்தை உட்பட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் பலியாகினர். நேற்று மாலை 5 மணி அளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. மரணமடைந்தவர்கள் முறையே 3 ஆண்கள், ஒரு பெண், ஒரு சிறுமி, ஒரு கைக்குழந்தை ஆவர் என தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. அந்த அறுவருடன் புரோட்டான் வீரா காரில் பயணித்த இன்னொரு ஆடவர் காயங்களுடன் உயிர் தப்பினார். விபத்தில் சம்பந்தப்பட்ட மற்ற 2 கார்களின் ஓட்டுநர்களுக்கும் பயணிகளுக்கும் காயம் ஏற்படவில்லை.